நீங்க எப்படி உங்க பொண்ணு அம்மா இல்லாம கஷ்டப்பட்டு வளர்த்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் என் தம்பி அம்மா இல்லாம கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
எங்களுக்குள்ளேயும் நிறைய சண்டை வரும் சார். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தரை புரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமா தான் சார் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவ தம்பியும் கண்டிப்பா அப்படிதான் சார் இருப்பான். உங்க பொண்ணை கொடுங்க சார், நல்லா பார்த்துப்போம்.
அவளை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கம்பா.
இன்டர்வியூ போனியே, என்னாச்சு?
செலக்ட் ஆயிட்டேன்.
ஏய் சூப்பர்டா.
எனக்கு சைட் இன்ஜினியரிங் ஒர்க்கு சுத்தமா தெரியாது. வேலைக்கு போகவே இஷ்டம் இல்ல.
வேலைக்கு போற, வேலையே தெரியலனாலும் அங்க இருக்கிறவங்க கிட்ட கத்துக்கிட்டு செய். அப்படி இல்லனா என்ன மறந்துரு. பாய்.
மாமா, இந்த உலகத்திலேயே நான் தான் மாமா ரொம்ப லக்கி.
ஏன்
ஏன் தெரியுமா? எனக்கு பெஸ்ட் அப்பா, அக்கா, அப்புறம் என் மாமா எல்லாருமே எனக்கு பெஸ்ட்டாக கிடச்சிருக்கீங்க. I am the world most luckiest person மாமா.
ஏன்டா நேற்று வரைக்கும் ஏன்டா உங்க அக்காவை எனக்கு கட்டி கொடுத்துன்னு சொல்லிட்டு ஃபீலிங்ல இருந்த, இப்போ நீ லக்கியஸ்ட் பர்சனா? லூசு பையல.
வெள்ளிக்கிழமை அதுவுமா நடு வீட்டுல உட்காந்து குடிக்கிறது மட்டும் இல்லாம நம்மளவே ஆம்லெட் போட்டு கொண்டு வர சொல்லிட்டானுங்க.
ஆமா, உங்க அக்கா கிட்ட ஒன்று நான் கேட்டேன்ல. ஏய், இன்னும் ஆம்லெட் வரவே இல்லை, உங்க அக்கா கிட்ட கேள்றா.
அக்கா வந்துருச்சு.
இந்தா சாப்பிடு.
வந்துச்சுடா.
விஜி, ரொம்ப குடிச்சு ஓவரா உடம்பு கெடுத்துக்காத, ஒழுங்கா சீக்கிரமா வந்து படு.
ம் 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 ம்
டேய், உனக்கு நான் சீக்கிரமா போய் படு.
நான் சீக்கிரம் வரேன், நீ போய் தூங்கு போ.
ம்,
Good night sweet dreams.
good night.
மாமா, நீங்கள் எப்படி எங்கள் அக்காவை லவ் பண்ணீங்க?
ஆ, <laughs> நான் உங்கள் அக்காவை லவ் பண்ணதுக்கு காரணமே அவள் பேர் தான்.
பேரா? என்ன மாமா புதுசாக இருக்கு?
ம், புதுசுலாம் இல்லை, பழசு தான்.
ஆ
உங்கள் அக்காவை லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் அக்கா பேர் இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஷாலினி.
மாமா, சில்லுன்னு ஒரு கதல் கதை மாதிரியே இருக்கே. எங்க மேலே சொல்லுங்க.
அப்போ நான் 3ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன்டா.
ம்
அப்போ எனக்கு முன்னாடி அழகா கியூட்டா உதட்டு கீழே ஒரு மச்சத்தோட ஒரு பொண்ணு இருந்தா.
ம் அடடா.
அவ பேரு தான் ஷாலினி. அவளை எல்லாரும் ஷார்ட்டா ஷாலு ஷாலுன்னா கூப்பிடுவாங்க.
மாமா, ஷாலினின்னு பேர் இருந்தா ஷாட்டா ஷாலு ஷாலுன்னு தான் மாமா கூப்பிட முடியும்.
ம் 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 இல்லடா பூ நாக்க முழுசா கேள்றா கதைய.
ம் சரி மாமா.
நான் அவளை பார்க்க, அவ என்னை பார்க்க, ஒரே லவ்ஸா இருக்கும்டா.
ஆஹா. ஆ
செம ஹாப்பியா இருந்தேன்டா.
மாமா, அப்புறம் எந்த நாதாரி கண்ணு பட்டு உங்கள் காதல் பிரிஞ்சது?
ம்
ஏன் மாமா அழுவுறீங்க? ஐயோ மாமா.
அதை ஏன்டா கேட்டு ஞாபகப்படுத்துது?
சரி மாமா சொல்லுங்க.
எல்லாம் விதிடா.
ம்
அவ 4ஆம் கிளாஸ் வேற ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டா.
ஓ
அதோட என் காதலும் போயிடுச்சுடா.
மாமா, அப்புறம் எப்படி திரும்ப எங்கள் அக்காவை லவ் பண்ணீங்க?
அதுவா, நான் ஸ்கூலிங்லாம் முடிச்சுட்டு காலேஜ் சேர போனேன்ல, அப்போ அட்மிஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஒரு பொண்ணு அழகாக க்யூட்டாக உதட்டு கீழே மச்சத்தோடு இருந்தா.
ம் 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 அடடே.
பேர் என்னடான்னு ஃபார்மில் பார்த்தா ஷாலினி, உங்க அக்கா.
ஆ ஆஹா ஆ ஆ
அன்னைக்கு முடிவு பண்ணேன், இந்த ஷாலினியை விடக்கூடாது, கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுன்ட்டு.
ம்
அப்படியே பண்ணி காமிச்சல்ல.
சூப்பர் மாமா.
ஆனால் ஒன்றுடா, உன்ன மாதிரி ஒரு தம்பி இருக்கான்னு தெரிஞ்சிருந்துச்சு சத்தியமாக அவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஆ ம்
ம்
மாமா, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
விளையாட்டா?
ம்
ஏடே, பழக்க தோசத்துல உங்க அக்கா கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லி என் வாழ்க்கையை ஜோலி பிடிச்சி விட்றாதடா.
ம் ம் மாமா, நாமும் சொல்லணும் மாமா.
நீ சொல்லுடா, அதனால தான்டா சொல்றேன்.
சொல்ல மாட்டேன் மாமா.
அவ ஏன் சொல்லணும்? அதான் நீயே சொல்லிட்டியே.
ம் ஆ
ஷாலு,
ஐயோ ஷாலு, அந்த பேரை சொல்லி கூப்பிடாத. அந்த பேருக்காக தான் நீ என்ன லவ் பண்ணிருக்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை ஷாலு.
இத்தனை வருஷமா நீ என்ன ஏமாத்திட்டு இருந்திருக்க. இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முழிக்காத. சீ.
ஏய் அது போயிட்டா. ஏ தேவா,
Let's take a small love break மாமா.
பிரேக்கு
மாமா.
அப்பா,
மாமா, இந்த மோரை கொஞ்சம் குடிங்க.
என் கண்ணு முன்னாடியே இருக்காத, போயிடு.
கோவமா இருக்காரு போல. சரி மாமா, நான் போயிடுறேன். இந்த மோரை குடிச்சிங்கன்னு வைங்களேன், அதிகமா இருக்கவங்களோட போதை அப்படியே கம்மியாயிரும் மாமா.
டேய், எனக்கு போதை அதிகமா இல்லடா, உன் மேல கோவம் தான் அதிகமா இருக்கு.
ஆ ம் ம்
இந்த மோரை குடிச்சா உன் மேல இருக்க கோவம் குறைஞ்சிருமா? சொல்லு, குடிக்கிறேன் சொல்லு.
மாமா, என் மேல கோவம் அதிகமாகிற அளவுக்கு நான் என்ன மாமா பண்ணேன்?
ஏண்டா உன்னை இந்த வீட்லயே இருக்க வச்சு உன் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணி உனக்கு வேலை வாங்கி கொடுத்தா நீ என்ன பண்ண?
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு சரக்கு ஊத்தி கொடுத்து என் வாய வாடகைக்கு எடுத்து என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து என்ன பிரிச்சியேடா உன்ன.
ம் ஆ மாமா, நீங்க போதை அதிகமா இருக்கனால தான் என்னென்னமோ பேசுறீங்க. இதை குடிங்க மாமா.
டேய், மறுபடியும் சொல்றேன், எனக்கு போதை அதிகமா இல்ல, உன் மேல கோவம் தான் அதிகமா இருக்கு.
ஓகே மாமா, ஓகே. இந்த மோரை குடிச்சிங்கன்னு வைங்களேன், அதிகமா இருக்க கோவம் டக்குன்னு கம்மியாயிரும் மாமா.
எனக்கு வேணாம்டா, எனக்கு வேணாம்.
குடிங்க மாமா. அட குடிங்க மாமா.
டேய் வேணான்ற
மாமா குடிங்க மாமா, குடிங்க மாமா, குடிங்க குடிங்க.
குடி குடி, நல்லா குடி.
ஏதோ அவன் சொன்னதுனால குடிக்கிறேன்.
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டல்ல.
நைட் என்னடானா சரக்கு, காலையில என்னடானா கல்லு, முழு நேரம் குடியாரனாவே மாறிட்டுல விஜி. பின்ன?
கல்லா? ஏய் இது மோரடி, வேணா குடிச்சு பாரு.
ஆமாக்கா, இது மோரு தான். மாமாக்கு போதை அதிகமாயிருச்சா, அதான் கம்மியாக மோர் அடிச்சு கொடுத்தேன்.
ஓ சூப்பர் விஜி, போதையே தெரியாத அளவுக்கு போதையில இருந்திருக்கீங்க அப்படித்தானே? இது என்ன தெரியுமா? ரிப்போர்ட். நான் தனியா செக்கப்க்கு போயிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நீ இல்லாம. இதெல்லாம் யாருனால? உன்னால. நீ குடிச்சிட்டு சுயநலவே இல்லாம இருந்ததுனால.
அக்கா, மாமாவை திட்டாதக்கா.
ஏய், உனக்கு அவ்வளோதான் மரியாதை தேவா, எதுவும் பேசிடாத. ஒரு அக்கா புருஷன் குடிக்கிறானா நீ என்ன பண்ணிருக்கணும்? குடிக்காதன்னு சொல்லி அந்த ஆளை தடுத்திருக்கணும். ஆனா நீ என்ன பண்ண? அவன் கூட சேர்ந்து குடிச்சிட்டு கூத்தடிச்சிருக்க.
ம்.
இதுக்கு மேல ஏதாவது பேசினா பல்லுகளெல்லாம் தட்டிடுவேன்.
ஷாலுமா.
ஐயோ, அந்த பேரை சொல்லாத விஜி. நீ என்ன லவ் பண்ணல, அந்த பேரை தான் லவ் பண்ற. உன் மனசுல வேற ஒருத்தி தான் இருக்கா.
ஏய் பைத்தியக்காரி, அப்படிலாம் இல்லடி.
ஆமா சார், நான் பைத்தியக்காரி தான். ஆனா இனிமேல் தெளிவா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு நாசமா போங்க. ஆனா என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணிடாதீங்க.
ஏ ஷால்.
அக்கா, இதுதான் ஜெனிமா நடந்துச்சு. மாமா குடிச்சிட்டு வளர்னதுக்கு அக்கா ஏன்ட்ட கோச்சுக்கிறா?
ம் ம்
இதுல நான் என்ன தப்பு பண்ண சொல்லு?
ம் சொல்றேன். கொஞ்சம் கீழே இறங்க.
ஜெனிமா, வீடு தானே வரலையே.
இறங்கு சொல்றேன்.
ஓகே. ஓ, நான் அப்செட்டா இருக்கனால எனக்கு கிஸ் கொடுத்து கூல் பண்ண போறியா?
ம் ஆமா ஆமா, கண்ணை மூடு, கொடுக்குறேன்.
கண்ணை மூடவா? ஜெனிமா, கிஸ் பண்ணும்போது கண்ணுலாம் ஓப்பன்ல இருக்கணும். அப்பதான் உன் கண்ணு வழியா லவ் அப்படியே என் கண்ணுக்கு கரண்ட் மாதிரி பாஸ் ஆகும்.
நீ கண்ணை மூடு, கரண்ட் ஷாக்கே பாஸ் ஆகும் பாரு.
ஓகே, ஏதோ புதுசா ட்ரை பண்ற. ம். ஏய், இப்ப எதுக்குடி அடிச்ச?
ஏண்டா பொறுக்கி புறம்போக்கு, நீ குடிச்சது இல்லாம உங்க மாமாவையும் குடிக்க வச்சு அவரை ஏதோ வளர வச்சு அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இப்ப என்கிட்ட வந்து என்ன ஜோனிமா பண்ண அப்படின்னு நடிக்கிறியா?
ஜெனி, நான் வேணும்னு எதுவும் பண்ணலடி.
இங்க பாரு, நீ குடிச்சது மொத தப்பு, உங்க மாமாவையும் அக்காவையும் பிரிச்சது ரெண்டாவது தப்பு. உன்னெல்லாம் மன்னிக்கவே முடியாது.
ஜெனி ஜெனி ப்ளீஸ் ஜெனி, அப்படிலாம் சொல்லாத.
ஏய் கையை விடு. நீ என்ன பண்ணுவி ஏது பண்ணுவேன்னு தெரியாது. முதல்ல போய் உங்க அக்காவையும் மாமாவையும் சேர்த்து வைக்கிற, அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பேசு.
ம். ஆ.
அப்புறம் இன்னொன்னு, இனிமே நீ உன் லைஃப்ல குடிச்சேன்னு வச்சுக்கோயேன், லைஃப்லாம் உன்னை மன்னிக்கவே மாட்டேன். ம் எங்க வர?
ஆ. அப்படியே போற வழியில வீட்ல இறங்கிக்கலான்னு.
குடிகாரனெல்லாம் என் வண்டியில ஏத்துறதில்ல, நீ நடந்தே வீட்டுக்கு போ.
ஆ. ம். ம்.
பேசாம வழக்கம் போல கால்லயே விழுந்துடலாமா? ஷாலுமா ப்ளீஸ், ஷாலுமா என்ன மன்னிச்சிரு, ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு, ப்ளீஸ் ரீ.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு கால்ல விழுந்து மன்னிப்பா கேக்குற உன்ன
ஆஹா, அது ரொம்ப டேஞ்சர். ம். ஷாலுமா, துணி காய போட்டுட்டு இருக்கியா? ஏய், வாங்கிட்ட தான் கேக்குறேன்.
உன்னதான் என்கிட்ட பேசாதன்னு சொன்னல.
ஏய், ஏன்டி இப்படி ஓவரா பண்ற? ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ணது, அதுவும் பப்பி லவ், அதுக்கெல்லாம் இப்படி பேசாம இருக்கலாமா?
பப்பி லவ்வா? உங்களுக்கெல்லாம் எத்தனை பேரை வேணாலும் லவ் பண்ணிட்டு லைஃப்ல மூவ் ஆன் ஆகிறது ஈஸியா இருக்கலாம். ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது.
ஏய்
நாங்க ஒருத்தரை லவ் பண்ணிட்டா அவன் தான் லைஃப்னு சொல்லி கமிட் ஆயிடுவோம். ஆனா நீ வேற ஒருத்தைய லவ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்க.
ஏய், என்னடி ஏமாத்திருக்கேன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்ற?
போதும், நீ எதுவும் பேசாத. அந்த மொத்த பக்கெட் துணியும் காய போட்டுட்டு தான் நீ கீழே வர.
ம். ம். ஆ ஆ அ.
ம் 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 ம்.
ஆ.
ஃப்ராடு கருப்பையன். ம்,
ம். அக்கா, என்ன இருக்கு அந்த டைரியில? இவ்ளோ ஆர்வமா படிச்சிட்டு இருக்க?
இது என் புருஷனோட டைரி. அவன் வாழ்க்கை பத்தின ரகசியங்கள் இதுல கண்டிப்பா எழுதி வச்சிருப்பான். ஸோ அவன் எக்ஸ் பத்தின விஷயங்களும் இதுல இருக்கும். அதான் தேடிட்டு இருக்கேன்.
அக்கா, நீயே உன் புருஷனை சந்தேகப்படலாமா? மாமா ஒரு பச்சை மண்ணுக்கா.
ம், யாரு அந்த ஆள் பச்சைமண்ணா?
ஆ.
என் புருஷனை பத்தி அவன் பொண்டாட்டி எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா இதுல அவன் எக்ஸ் பத்தின டீட்டெயில்ஸ் இருக்கும்.
பெரிய சில்லுன்னு ஒரு காதல் ஜோதிகா எக்ஸ கண்டுபிடிக்கிறாளாம்.
டேய், நான் தான் உன்னை என்கிட்ட பேசாதன்னு சொன்னலடா, என்னையே பேச வைக்கிறியா?
நான் எங்க பேச வச்சேன்? நீ தான் பேசுற.
ம், நான் உன்கிட்ட பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
பேசாத. ஏ பைத்தியம், பேச மாட்டேன் பேச மாட்டேன் நீ தான் பேசிட்டு இருக்க.
ம், நான் போறேன்.
இவங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி சேர்த்து வைக்கிறது? அக்கா, காலையிலேருந்து டேப்லெட் சாப்பிடாம இருக்க, இதை சாப்பிடு.
எனக்கு வேணாம், நீ எடுத்துட்டு போ.
ம், வேணாமா? ஏய், ஓவரா பண்ணாம சாப்பிடு. ம்.
எனக்கு வேணாம், எடுத்துட்டு போ சொல்றேன்ல.
கா.
ஏய், உன் மேல இருக்க அக்கறையில தானே கொடுக்குறான்.
இந்த பாருங்க சார், இந்த வீட்ல யாரும் என் மேல அக்கறை எல்லாம் காட்ட வேணாம். என்ன பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நீங்க போங்க.
கா, லூசா நீ? அவர் ஏதோ ஸ்கூல் படிக்கும்போது தெரியாம பப்பி லவ் பண்ணியிருக்காரு, அதுக்கு போய் இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க?
ஓவர் ரியாக்ட் பண்றேனா?
ஆமா.
லவ்னா உனக்கு என்னன்னு தெரியுமா தேவா? லவ் பண்றவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணணும். நீங்க என்ன பண்ணீங்க? உங்க லவ்க்காக நாங்க இல்ல கஷ்டப்பட்டோம்.
ஏய்
உன் லவ்வுக்காக வேலை வாங்கி கொடுத்தோம், அந்த வீட்ல பொண்ணு போய் கேட்டோம். நம்ம தான் ஒண்ணுமே பண்ணல. நீ எல்லாம் எதையுமே பேசிடாத.
ஏய் ஷாலு, எதுக்கு நீ இப்ப சொல்லி காட்டுற?
ஐயோ ஷாலு, அந்த பேரை சொல்லி கூப்பிடாத. எனக்கு டிவோர்ஸ் வேணும்.